வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல் துறை யூடியூப் சேனல். இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லோ நெக் ப்ளவுஸ் கொடுத்து ஹை நெக்காக மாற்ற சொல்லியிருக்காங்க, க்ளோஸ் நெக்காக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து என்னென்ன விஷயத்தை நம்ம கவனிக்கணும், அந்த ஃபிட்டிங் வந்து மாறவே கூடாது. ஏன்னா லோ நெக் ப்ளவுஸில் வந்து நம்ம ஃபிட்டிங் எதுவுமே அவங்களுக்கு சேஞ்ச் எதுவுமே சொல்லலை. கை உயரம் கேட்டிருக்காங்க, உடம்பு உயரம் கேட்டிருக்காங்க, ப்ளவுஸ் வந்து பின்னாடி பக்கம் உயரம் கேட்டிருக்காங்க. ஆனால் லூஸ் டைட் எதுவுமே இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, அதே அளவு வேணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நம்ம அதை வந்து ஹை நெக்காக மாற்றும் பொழுது அதில் டாட் பாயிண்ட் மாறிடக்கூடாது, உடம்பு லூஸ் டைட் வந்துடக்கூடாது. ஏன்னா நெக்கு க்ளோஸ் ஆகும்போது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அதுக்கான என்ன விஷயங்கள் எவ்வளோ நம்ம ஆட் பண்ணணும், சோல்டரோட கணக்கீடு வந்து எப்படி எடுக்கணும். இப்போ அவங்கள வந்து நம்ம ஆளில் வந்து சோல்டர் அளவு ப்ளவுஸ் தான் இருக்குது, நம்ம வந்து சோல்டர் அளவு எடுக்கல. அப்போ அந்த சோல்டர் அளவு எடுக்கலைன்னா நம்ம வந்து என்ன கணக்கீடு, அவங்களுக்கு முழு சோல்டர் எந்த அளவு வரணும், அப்போ அதை எப்படி நம்ம கணக்கீடு போடுறது, எப்படி அதை கரெக்டான கணக்கில், ஏன்னா தோராயமாக நம்ம வந்து கணக்கு வைக்கக்கூடாது, நம்ம சரியான கணக்கு கொண்டு போகணும். அப்போ அதை எப்படி நம்ம வந்து கணக்கீடு போட்டு அந்த முழு சோல்டரை எப்படி தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த மெத்தடு கொண்டு வரணும். ஆமுல் அளவு மாறக்கூடாது, எந்த ஃபிட்டிங்கும் மாறக்கூடாது. ஆனால் அவங்க கேட்ட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுக்கணும். ஹை நெக்கு அதாவது உயரத்தை கேட்டிருக்காங்க, கை உயரம் கேட்டிருக்காங்க, நெக்கை வந்து மேலே தூக்கிருக்காங்க. ஹை நெக்கு, லோ நெக்காக இருந்தால் அப்படியே ஹை நெக்கு 1-1.5 இன்ச்சு அப்படியே லைட்டாக அந்த கேர்வ் எடுத்தால் போதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க, க்ளோஸ் நெக்காக கேட்டிருக்காங்க. அப்போ அதில் வந்து நம்ம எந்த மாற்றமும் ஆகாமல் அந்த ஃபிட்டிங் சரியாகவும் இருக்கணும், போடும்போது அழகாக அவங்களுக்கு எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் லூஸ் டைட் வந்துடாமல் நம்ம செய்யணும். அப்போ அது எப்படியான கணக்கீடுகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட பகிர்றேன், வாங்க பார்க்கலாம். இதில் வந்து மார்க் போட்டு வச்சிருக்கேன். இயல்பாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட லோ நெக் என்ன ப்ளவுஸ் இருக்கோ அந்த மார்க் அப்படியே போட்டிருக்கேன். இங்க பாருங்க, இதுதான் அந்த ப்ளவுஸ் நம்மகிட்ட கொடுத்துருக்க ப்ளவுஸ், அளவு ப்ளவுஸ். இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா லோ நெக்காக தான் இருக்குது. ஓகேவா? இதில் இருக்கிற நெக்கோட அளவை நம்ம அப்படியே வந்து இப்போ நம்ம எல்லாமே இதே மாதிரி நான் மார்க் போட்ட பேக்கை வந்து இதில் ஜெராக்ஸ் மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா எப்படி போடுவோமோ, உயரம் மட்டும் நான் உயரம் வச்சுக்கிட்டேன். இந்த உயரம் கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால உயரம் வச்சுக்கிட்டேன். மீதி நெக்கோட அளவு, சோல்டர் அளவு, ஆமுல் அளவு எல்லாமே இதில் இருக்கிற அளவே நம்ம வச்சுட்டோம். ஓகேவா? இதை மார்க் பண்ணிட்டோம்னா தான் நமக்கு இன்னும் வந்து அதை மாற்றும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அளவு எடுத்து அளவு எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். அளவு எடுக்கும் பொழுது கூட நம்ம வந்து பர்ஃபெக்டாக இந்த ப்ளவுஸ் அளவு எடுக்கும்போது கூட பர்ஃபெக்டாக நம்மளால் அளவு எடுக்க முடியாது, கொஞ்சம் வந்து அளவுகள் மாறும். அப்புறம் நம்ம கரெக்டான ஒரு கணக்குல கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மார்க்கை போட்டுட்டு இதுலேருந்து நம்ம மாற்றணும்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த வழிமுறை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இது வந்து நெக்கோட அளவு இது. இதில் இப்போ வந்து நம்ம ஹை நெக்காக மாற்ற போகிறோம். ஓகேவா? இப்போ முதல்ல ஷோல்டர் வந்து இது வந்து குறுகல ஷோல்டராக இருக்குது. ஏன்னா இந்த நெக்கு லோவாக இருக்கிறதுனால நெக்கோட அளவு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது 3 பாயிண்ட் கூட இருக்குது. இதுதான் வந்து ரெடி. இது என்னன்னா டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். இது நம்ம புது மெத்தேடு. இது பார்க்குறவங்க நம்ம புது மெத்தேடில் நிறைய நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணுறோம் பாருங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த ஷோல்டரோட இதோட இயல்பான நிலையில் இருக்கிறது எவ்வளோன்னா 5 இன்ச்சு 3 பாயிண்ட். 5 இன்ச்சு 3 பாயிண்ட் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வருது? அப்போ 5னா 10, இப்போ 5 11 இருந்துச்சு வைங்களேன், 5 இருந்ததுன்னா 11. இப்போ அதில் ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அப்போ வந்து 10.75. ஓகேவா? 10.75 நம்ம முதல்ல எழுதிக்கலாம். ஷோல்டர் வந்து 10.75. இப்போ இருக்கிறது 10.75. ஓகேவா?
இப்போ நமக்கு இதில் ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? எவ்வளோ ஷோல்ட்ரு இதில் வந்து நம்ம உடம்புலேருந்து அளவு எடுக்கல, ப்ளவுஸ் தான் இருக்குது. ப்ளவுஸ்லேருந்து நம்ம எவ்வளோ இவங்களோட முழு ஷோல்ட்ரு இருந்திருக்கும், இவங்களுக்கு எவ்வளோ நம்ம இப்போ வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எப்படி அதை பார்க்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம இந்த நெக்கு வந்து இதில் நீங்கள் நேராக அப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம இயல்பான கரெக்டான இயல்பான நிலையில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த முன் நெக்கோட ஆழம் எவ்வளோன்னு பாருங்கள். சில பேர் ஸ்ட்ரெயிட்டில் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டில் எடுத்துக்கோங்க, எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டில் தான் எடுப்பீங்க அப்படின்னா. ஆனால் நம்ம வந்து கிராஸில் தான் எடுப்போம். இந்த கிராஸில் தான் அளவு எடுப்போம். நம்மளுடைய கணக்கு கிராஸ் தான். அதனால் நான் கிராஸில் அளவு எடுக்கிறேன். கிராஸில் அளவு இருக்கும்போது இந்த ஜாயிண்ட் கரெக்டாக இந்த ஜாயிண்ட் கிட்ட கரெக்டாக அப்படி பிடிச்சி நான் அப்படியே கரெக்டாக கிராஸ் வச்சு எடுக்கிறேன். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் 6.75 காமிக்குது. இங்கே பாருங்கள், 7க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. கரெக்டாக வச்சுக்கலாம். இது தொங்க விடக்கூடாது, இந்த ப்ளவுஸ் இப்படி தொங்குற மாதிரி இருக்கக்கூடாது. சரியாக வச்சுக்கலாம். சரியாக வச்சு பார்க்கும்போது ஃப்ரண்ட் நெக்கோட ஆழம் என்ன அப்படின்னா 6.75. ஓகேவா? 6.75. இப்போ இந்த 6.75ல் பாதி எவ்வளவு? 6.75ல் பாதி எவ்வளவு? 6.5 அப்படின்னா 3.25. 3.25 ஒரு பாயிண்ட்டு. பாருங்க, 3.25 ஒரு பாயிண்ட். ஓகேவா? 6.5ல 6.5னா நமக்கு வந்து 3 வரும் இல்லையா? 3.25 வரும் இல்லையா? 3.25 ஒரு பாயிண்ட், 3.25.1. ஓகேவா? இந்த 3.25 வைங்க. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஓகேவா? இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். 10 ஒரு 3 13, இது ஒரு முக்கால் ஒரு கால் 14. இவங்களுடைய முழு ஷோல்டர் 14.1. ஓகேவா? முழு ஷோல்டர் 14 வச்சுக்கலாம். ரவுண்டாக வந்து 14 வச்சுக்கலாம். நம்ம 14 இன்ச்சு இப்போ நமக்கு இந்த ஷோல்டர்னா இப்போ இந்த ஷோல்டர் 14 இன்ச்சு இப்போ நம்ம இங்கே ஒரு வச்சிருவோம். இப்போ இதில் இருந்தது எவ்வளவு? 10.75 தான் இதில் இருந்தது. இப்போ நம்ம 14 இன்ச்சு 7 இன்ச்சு, 14ல் பாதி 7. இப்போ 7 நான் வந்து மார்க் போட்டுக்கிறேன். ஓகேவா? அது தையலுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இருக்கட்டும் அது. இப்போ இதில் வந்து இப்போ இதோட ஆழம் எவ்வளவு நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து என்னன்னா நம்ம க்ளோஸ் ஃபுல் க்ளோஸ்க்கு கொண்டு வந்துட்டோம், ஃபுல் ஷோல்டரு. இப்போ இவங்க எவ்வளோ கேட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும்ல. ஃப்ரண்ட் நெக்கு இல்லை பேக் நெக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக இறக்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ இறக்கணுன்றதை பார்க்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து க்ளோஸ் நெக்கு ஒரு 1.5 இன்ச்சு நான் இறக்க போகிறேன். ஓகேவா? அவங்க வந்து 1 1.5 லேசாக மட்டும் க்ளோஸ் இருந்தால் போதும், ரொம்ப லோ வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்போ அது வந்து 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சில் நம்ம இறக்கிருக்கோம். இந்த வித்து இருக்கு பாருங்க, ஏ இருக்கு இல்லையா? ஏ வந்து 3 இருக்கு பாருங்க. அதாவது நம்ம கிராஸ்ல இப்போ எடுக்க முடியாது. இதுல இந்த சின்ன அகலம் வந்து இந்த நெக் க்ளோஸா இருக்கிற போது ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சுலாம் வந்து கிராஸ்ல எடுக்கக்கூடாது. ஏன்னா ஏவே வந்து வந்து இந்த நெக்கோட அகலமே 3 3.25 இருக்கும். அதனால அப்ப நமக்கு கிராஸ்ல எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தை மட்டும் உயரத்துல எடுத்துக்கலாம். சரியா? அப்புறம் 1.5 இன்ச்சு உயரத்துல எடுத்துட்டு தையலுக்கு மேலே போட்டிருக்கேன். இப்போ இந்த 1.5 இன்ச்சு நெக்கு வருதுன்னா அப்போ 3/4 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணணும். இப்போ நம்ம இறக்கிருக்கோம்ல 1.5 இன்ச்சு, 3/4 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணணும். 3/4 இன்ச்சு. அப்போ முக்கால்னா நமக்கு எவ்வளோ வருது? அதில் 1.5ல இது டபுளாக இருக்குது இல்லையா? இதில் டபுளாக இருக்குது 7. அப்போ 3/4 இன்ச்சு அப்படி மைனஸ் பண்ணுறதா இருந்தால் அதில் வந்து 3 பாயிண்ட்டு. ஓகேவா? 3 3 6 பாயிண்ட்டு. 6 பாயிண்ட் தான் 3/4 இன்ச்சு. இங்கே 6 பாயிண்ட், அதில் பாதி 3 பாயிண்ட்டு. 3 பாயிண்ட் இங்கே மைனஸ் பண்ணிடுறேன்.
தையலுக்கான அளவு உள்ளே போட்ட மாதிரி. ஓகேவா? 3 பாயிண்ட், 3 3 6 பாயிண்ட் நம்ம வந்து இப்போ மைனஸ் பண்ணிட்டோம். இங்கே எவ்வளவு? 1.5, 1.5ல பாதி முக்கால், இது ரெண்டாக இருக்கிறதுனால முக்கால் இன்ச்சு இதில் மைனஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து தையலுக்கு ஆயிடுச்சு, இது ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் இந்த ஷோல்டரோட அளவு நமக்கு இப்போ வந்துருச்சு, முழு ஷோல்டர் அளவு கிடைச்சிருச்சு. ரைட், அடுத்து பாடி அளவு பார்க்கணும். பாடி அளவு நம்ம இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் பாடி அளவு பார்த்தீங்கன்னா 9.5 இருக்குது. இதோட முழு அளவு இவங்களோட அளவு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். இதில் மைனஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா, ப்ளவுஸ் வந்து மைனஸ் ஆயிருக்கு. அதனால எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்டில் 8.5 இருக்குது, பேக்கில் 9.5 இருக்குது. இப்போ நம்ம பாடி லூஸ் வந்து எவ்வளோ அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ பாடி லூஸ் இதே க்ளோஸ் நெக்கில் இந்த லோ நெக்கில் இருக்கிற அளவு அப்படியே வச்சு வெட்டணும்னா நம்ம நெக்கு க்ளோஸ் ஆகும்போது இது வந்து பிடிக்கும், டைட் ஆயிரும். ஓகேவா? இப்போ இதில் உள்வாங்கி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த உள்வாங்கினதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம இதில் உள்வாங்கினது 2 இன்ச்சு உள்வாங்கியிருக்கு. ஏன்னா பேக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, பேக்கு வந்து 9.5, ஃப்ரண்ட் வந்து 8.5. இங்க பாருங்க 8.5. இதில் வந்து 1 இன்ச்சு, இதில் 1 1 2 இன்ச்சு உள்வாங்கியிருக்கு. அப்போ அதில் பாதி 1 இன்ச்சு நம்ம இந்த ஷோல்டரில் உள்ளே கொண்டு வரணும். 4ல் ஒரு பாகம் போடுறதா இருந்தா. ஆனால் நம்ம 4ல் ஒரு பாகம் போட போகிறதில்ல, இதே மாதிரியே அப்படியே இதே ஃப்ரண்ட்ல மைனஸ் ஆன மெத்தட்லேயே பண்ண போகிறோம். அதனால இந்த ஷோல்டர் நம்ம எதுவும் பண்ணல, அப்படியே வச்சுக்கிறோம். ஓகேவா? பேக்கு இந்த ஃப்ரண்ட் இதில் என்ன மைனஸ் ஆயிருந்தோ அதே மெத்தட்ல பண்ண போகிறோம். இப்போ இதை 4ல் ஒரு பாகமாக மாற்ற போறீங்க. சில பேர் க்ளோஸ் நெக் வைக்கிறாங்க அப்படின்னா 4ல் ஒரு பாகமாக மாற்றினா கூட இன்னும் நல்லா இருக்கும். சில பேருக்கு அது புதுசாக பண்ணுறவங்களுக்கோ இல்லைன்னா அதில் சில நிறைய சேஞ்சஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 4ல் ஒரு பாகமும் போடலாம். 4ல் ஒரு பாகம் போடுறதா இருந்தால் இந்த ஷோல்டர் இன்னும் நம்ம மைனஸ் பண்ணணும். எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னா இதில் எவ்வளோ இந்த 2 இன்ச்சு வித்தியாசம் இருந்துச்சு இல்லையா, அதில் 1 அந்த 1 இன்ச்சு இதில் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அதில் பாதி எவ்வளோ வித்தியாசம் இருக்கோ அதில் பாதி இன்னும் மைனஸ் பண்ணணும். அளவு ப்ளஸ் கொடுத்துருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். இதெல்லாமே வந்து நுணுக்கங்கள் மெத்தேடு, நம்ம கடையில் யூஸ் பண்ணுற மெத்தேடுங்க. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம பாடி லூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதிகப்படுத்தணும். எவ்வளோ அதிகப்படுத்தணும் அப்படின்றத பார்ப்போம். பாடி லூஸ் வந்து எப்படின்னா, இப்போ இந்த ஆமுல் அளவு இருக்கு பாருங்க. இந்த ஆமுலுக்கு நேராக இந்த ஸ்கேலை வச்சிடணும். இந்த ஆமுலுக்கு நேராக இப்படி ஸ்கேலை வச்சுட்டு இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இங்க பாருங்க, இந்த லென்த்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். 2.5 இன்ச்சு இருக்குது. ஓகேவா? இந்த 2.5 இன்ச்சுன்னா 2.5ல பாதி எவ்வளவு? 1.25. 1.25 இன்ச்சு இதில் ஆட் பண்ணணும். 1.25 இன்ச்சு நமக்கு பாடியில் அதிகப்படுத்தணும். ஓகேவா? இப்போ இருக்கிறதுல இருந்து 1.25 இன்ச்சு. அப்போ அந்த 1.25 இன்ச்சை 4ஆ பிரிங்க. ஓகேவா? 1.25 இன்ச்சு 4ஆ பிரிச்சோம்னா, ஏன்னா நம்ம 4 இப்போ பேக் வெட்டும் போது ஃப்ரண்ட்டு சேர்ந்து வந்துடும். அப்போ 4ஆ பிரிக்கணும். ஓகேவா? 4ஆ பிரிக்கிறதா இருந்தால் எவ்வளோ வருது நமக்கு? அந்த 1.25 இன்ச்சு 4ஆ பிரிச்சோம்னா 1 இன்ச்சு 4ஆ பிரிச்சோன்னா 1/4 இன்ச்சு. அந்த 1/4 இன்ச்சில் வந்து 4ஆ பிரிக்கும் போது ஒரு பாயிண்ட் தான் வருது. ஓகேவா? அப்போ நமக்கு 1.5 இன்ச்சா வச்சா கூட வைக்கலாம், ஒன்னா கூட 1.5 இன்ச்சு கூட நம்ம வைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அந்த இழுவத்தன்மை வந்து எது வரைக்கும்னா, இங்க பாருங்க, எதுக்காக நான் அந்த ஆமுலோட கணக்கு எடுத்தேன் அப்படின்னா, இதுக்கு மேல இழுவத்தன்மை வந்து இங்க பாடி இந்த ஆமுல் வரைக்கும் தான் இழுக்கிற தன்மை லூஸ் கொடுக்கறதெல்லாம் வரும். இதுக்கு மேல வராது. ஓகேவா? இதுக்கு மேல ஷோல்டர் தான் அது வேலையை பார்த்துக்கும். பாடி லூஸ் டைட் வந்து இந்த ஆமுலுக்கு மேல வந்து வேலை செய்யாது. ஆமுல் கீழே தான் நெக்கு இறங்கும் பொழுது லூஸ் கொடுக்கும், நெக்கு ஏறும் பொழுது டைட் கொடுக்கும். ஓகேவா? அப்ப நமக்கு இதுல வந்து எவ்வளவு இறங்க போகுதுன்னா ஆமுலோட அளவு இறங்கும். இங்க இறங்கும். அப்போ நம்ம வந்து 1 இன்ச்சே வச்சாதான் போதும். ஓகேவா? அப்போ நம்ம 4ஆ பிரித்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட், அந்த 1/4 இன்ச்சு இன்னொரு 1/4 இன்ச்சு விட்டுடலாம். லூஸ் வந்தால் பரவாயில்ல, ஏன்னா இறங்கி வரும் ஆமுல். அதனால இப்போ இருக்க வந்து ஏறி இருக்கு, இன்னும் இறங்கும் ஆமுல். ஏன்னா இது வளர்ந்து வந்து க்ளோஸ் நெக் வரும்பொழுது ஆமுலோட அளவு இறங்கும். இப்போ இந்த உயரம் கூட நீங்கள் கணக்கு எடுக்கிறீங்களே, இப்போ இந்த உயரம் நம்மளாம் அப்படி எடுக்கிறது இல்லை. இதில் 4.5 இருக்குல்ல, இப்போ பாருங்க, இனிமேல் வந்து 4.5 இருந்து அளவு மாறும். ஓகேவா? ரைட். இப்போ வந்து 1/4 இன்ச்சு நம்ம கூட வைக்க போகிறோம். இதில் எவ்வளோ இருந்தது இப்போ 9.5, இப்போ 9.75 வைக்க போகிறோம். 1/4 இன்ச்சு. ஓகேவா? 4 கால் வந்து 1 இன்ச்சு வந்துடும். 1/4 இன்ச்சு கூட வச்சிட்டோம். இப்போ இடுப்பு லூஸ் இதெல்லாம் வந்து எந்த சேஞ்சும் கிடையாது. இடுப்பு லூஸ் நான் மார்க் போட்டு வச்சிருக்கேன் அப்படியே. இடுப்பு லூஸ் எந்த சேஞ்சும் இல்லை. இதில் தான் நம்ம வந்து இணைப்போம். ஓகேவா? இதை நம்ம வந்து பெருசாக வச்சுட்டு இப்போ நம்ம அடுத்த ஆமுல் மார்க்கெலாம் மாற்றணும். எல்லாமே சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. கவனமாக பாருங்கள். ஏன்னா ஒரு நெக்கில் வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ்ல இருந்து கன்வெர்ட் பண்ணும்பொழுது நிறைய அளவு மாறாமல் பண்ணணும் இல்லையா? அதனால ரைட். இப்போ நம்ம வந்து இதில் வந்து ரெடி அப்படியே மார்க் போட்டுருவோம். இதில் எவ்வளோ இருந்தது நமக்கு வந்து 11 7 இருந்தது இல்லையா? அதில் ஒரு 3 பாயிண்ட் குறைச்சோம் பார்த்தீங்களா? அந்த 3 பாயிண்ட் நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்தோம். இப்போ தையலுக்கு வந்து முக்கால் இன்ச்சு நம்ம கரெக்டாக 6 3 புள்ளி பிடிப்போம் இல்லையா? அந்த 3 பாயிண்ட் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? அந்த 3 பாயிண்ட் உள்ளே கொண்டு வந்ததை அப்படியே இங்கே வச்சு 6.5 ஒரு பாயிண்ட், இப்போ 6.5 ஒரு பாயிண்ட் நேராக வச்சுக்கிட்டு ஒரு மார்க் போட்டுக்கலாம், ஸ்ட்ரைட் மார்க்கு. இப்போ நம்ம இந்த ஆமுல் அளவு, பழைய ஆமுல் அளவு இருக்குல்ல, அந்த ஆமுல் அளவு அளக்கணும். எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்றத அளக்கணும். இது வந்து ரெடி மார்க் தான் நம்ம போட்டது எல்லாமே. நம்ம வந்து தையலுக்கான மார்க்லாம் அப்புறம் தான், ரெடி மார்க் தான் முதல்ல போடுவோம். இப்போ பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னா 7.75 இருக்குது. இங்க பாருங்க பழைய அளவு இருக்கு இல்லையா? அந்த பழைய அளவு கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்றது நம்ம அளந்துருவோம். 7.75 இருக்குது. 7.75னா எவ்வளோ ஆமுலோட அளவு? 7.5னா 15, 15.5 இன்ச்சு ஆமுல். ஆம்கோல் வந்து 15.5, ஆம்கோல் வந்து 15.5 இதோட அளவு. ஓகேவா? இதில் வந்து 15.5 இருக்குது. இப்போ இந்த 15.5 நமக்கு வரணும். அப்போ 7.75 நமக்கு இதில் வரணும். ஓகேவா? இப்போ இதில் நம்ம மெத்தடுக்குள்ளே கொண்டு வந்துருவோம். ஏன்னா இது அளவு இது மாறுது இல்லையா? இதில் 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது இந்த வித்து. இப்போ நம்ம இந்த ஷோல்டரில் வந்து இப்போ கிராஸ் எடுக்கணும். அதை முடிச்சுட்டு அதை கொண்டு வரணும். ஏன்னா இது க்ளோஸ் நெக் இல்லையா? இப்போ இதை வந்து ரெண்டாக பிரிங்க. க்ளோஸ் நெக்குங்கும் போது இதில் ரெண்டாக பிரிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் தையலுக்கான மார்க் இந்த பக்கம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கிராஸ் எடுக்கணும். ஓகேவா? இப்போ இது ஸ்ட்ரைட்டாக இருக்கு இல்லையா? கிராஸ் வந்து ஒரு 3 பாயிண்ட் எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு வரைக்கும் எடுக்கலாம். 3 பாயிண்ட் எடுத்துக்கலாம். இதில் 3 பாயிண்ட் கிராஸ் எடுத்துடலாம். ஓகேவா? 3 பாயிண்ட் அதே கிராஸை இப்படி எடுத்துடலாம். ஓகே, இப்போ கிராஸ் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ இந்த பாயிண்ட் இங்கே வந்து நமக்கு 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து இல்லையா? அந்த 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டை இங்கே கொண்டு வந்து வைக்கணும். இந்த ரெடியில் 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இங்கே வச்சுட்டு நமக்கு எவ்வளோ தேவை? ஆமோட அளவு 7.75. ஓகேவா? 15, 15 இல்லையா? 7.75, 7.75 கிட்ட ஒரு சின்ன மார்க்கு, 7.75 கிட்ட ஒரு மார்க்கு ப்ளஸ்ஸு இங்கே என்ன பாகம் நம்ம தூக்கியிருக்கோமோ அதை மூணாக பிரிக்கணும். இது நம்ம கட்டிங் மெத்தடு உங்களுக்கு தெரியும், நம்மளோட மெத்தடு. இதை மூணாக பிரித்து, அப்போ மூணாக பிரிக்கும் போது 1 இன்ச்சு வருது. ஒரு பாயிண்ட் வந்து விட்டுருவோம். மீதி 3 இன்ச்சில் மூணாக பிரிச்சுக்கிடுவோம். அப்போ 7.75 இருக்குது, 8.75, அதை 1 இன்ச்சு இறக்கிடுறோம். இறக்கிட்டு இப்போ இதில் எல் மார்க் போடுறோம்.
இப்போ இதில் அப்படியே திரும்ப இந்த கிராஸ் தூக்கிட்டு இந்த எவ்வளோ தூக்க வேண்டியது இருக்குன்னா இந்த 1 இன்ச்சு தூக்கணும், 1 இன்ச்சு. ஓகேவா? இப்போ ஆமுல் ஸ்கேலை வச்சு அப்படியே வந்து நம்ம மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கணும், நம்ம வந்து ஆமுல் இது சரியாக இருக்குதா, அதெல்லாம் சரியாக வருமான்றதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்படியே வந்து இதில் டச் ஆகிற மாதிரி, இதில் டச் ஆகிற மாதிரி அப்படியே ஆமுல் ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கலாம். ஆமுல் அளவு நமக்கு சரியாக வருதான்னு செக் பண்ணணும். ஓகேவா? இப்போ நம்ம ஆமுல் அளவு அளந்து பார்த்துடலாம். 7.75. ஓகேவா? ஒரு அரை பாயிண்ட் கூட வருது. நம்ம அந்த அரை பாயிண்ட்டை தூக்கிக்கலாம். 7.75 கரெக்டாக வருது, கரெக்டாக வருது. இந்த பாருங்க, இந்த பாயிண்ட் மட்டும் இதை நம்ம எப்பவுமே மேலே தான் நிற்க வைப்பேன். அதில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அந்த மேலே நிற்க வச்சோம்னா இன்னும் சூப்பர். அவ்வளோதான். இதில் மேலோட்டமாக அப்படியே மேலே வந்துட்டோம்னா ஓகே, அவ்வளோதான். ஓகேவா? ரைட். இப்போ நமக்கு ஆமுல் அளவு சரியாக வந்துருச்சு. இப்போ இடுப்பை வந்து நம்ம அப்படியே லிங்க் பண்ணிக்கலாம். இடுப்பளவு வேற இடுப்புலலாம் எந்த சேஞ்சும் பண்ணக்கூடாது, அப்படியே லிங்க் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ நம்ம இடுப்பளவுல ஏற்கனவே எல்லாமே போட்டது போட்டபடி போட்டாச்சு. ஆமுக்கால் அளவு பார்த்தீங்களா, லென்த்து பார்த்தீங்களா, எங்கே மாறி இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ லென்த்து. இப்போ என்ன லென்த் இருக்குன்னு பாருங்க, 5.75 இன்ச்சு இருக்கு. ஓகேவா? முதல்ல என்ன இருந்தது, முதல்ல இருந்த அளவு நமக்கு இங்க பாருங்க ஆமுல் அளவு. இப்போ இதுதான் நம்ம ஆமுல் அளவு. எல்லாருக்கும் பொதுவாக இவ்வளோ வைங்க, 4.5 5 வச்சுக்கலாம், 5.5 வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களே. இப்போ லோனுக்கு அந்த மாதிரி முறை வந்து தவறான முறை. லோனுக்கு வரும்பொழுது ஆமுலோட அளவு வந்து மேலே ஏறும், ஹை நெக் வரும்போது ஆமுல் அளவு இறங்கும். இது ஏறும்பொழுது இப்படி இறங்கும், இது இப்படி ஏறி இப்படி இறங்கும். ஓகேவா? அப்போ அதோட மெத்தடுக்கு அப்போ நமக்கு என்ன வேணுமோ, நமக்கு அவங்க அளவு என்னவோ அதுதான் வந்துடணும். இப்போ நம்ம ஹை நெக் வச்சதுனால ஆமுல் அளவு அதிகரிக்கலாம் மாட்டக்கூடாது. ஆமுல் அளவு அவங்களுக்கு 15 தான் இருக்கணும். அப்போ நமக்கு அந்த 15 7.75 வந்துருச்சு. இப்போ தையலுக்கு நமக்கு மேலே தான். ஓகேவா? இங்கேயும் தையலுக்கு இங்கே மேலே தான். இதை அப்படியே வெட்டிட்டு இப்போ ஃப்ரண்ட் வெட்டும்பொழுது அப்படியே இதில் நம்ம காப்பி பண்ணிட்டு, இதில் எப்படி காலஞ்சு கூட வச்சோம், இதை நம்ம ஆமுல் எல்லாமே இதை காப்பி பண்ணிட்டு அப்போ நம்ம எடுக்கிற மெத்தடில் அப்படியே வெட்டி தரலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட் வேணாலும் வெட்டி காமிக்கிறனாலும் வெட்டி காமிச்சிடலாம். முக்கியமாக நம்ம பேக்கில் இந்த மாற்றம் பண்ணியாச்சுனாலே ஃப்ரண்ட் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஓகேவா? இப்போ இந்த நெக்கோட ஷேப் நான் அப்படியே மார்க் போட்டுறேன். இப்போ இந்த நெக்கோட ஷேப்பை அப்படியே மார்க் போட்டுடலாம். அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹை இல்லாமல் ரொம்ப இது இல்லாமல் கேட்டிருந்தாங்க இல்லையா, கழுத்தை ஒட்டக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச் இறக்கிட்டோம். ஓகேவா? அவ்வளோதான். ஓகே. இப்போ அப்படியே பேக்கை வெட்டிக்கிட்டோம்னா முடிஞ்சுது. இப்போ பேக்கு தான் முக்கியமானது. இதை போட்டாச்சுல. இப்போ இதில் என்னென்னா ஃப்ரண்ட்டோட அளவு எவ்வளவு, ஃப்ரண்ட்டோட அளவு வந்து நமக்கு எவ்வளோ வந்துருந்துச்சுன்னா பேக் வந்து 9 இருந்தது இல்லையா, ஃப்ரண்ட் 8.5 இருந்தது. இப்போ பேக் ஃப்ரண்ட் வந்து 8.75 மாறிடும். 1/2 இன்ச்சு. இப்போ கால் கால் அரை இன்ச்சு மொத்தமாக டோட்டலாக 1 இன்ச்சு வந்துருச்சு. ஷோல்டர் வளர்ந்துருச்சு. இந்த ஃபிட்டிங் அவங்க போட்டாங்கன்னா இது அப்படியே அம்சமாக இருக்கும். அப்படியே வெட்டிடுறேன், அவ்வளோதான். தையலுக்கு விட்டு தான் வெட்டணும். எந்த ஒரு அளவு ஃபிட்டிங்கில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்துடும். ஷோல்டரும் நம்ம வந்து எவ்வளோன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். கரெக்டாக இருக்கும் இந்த ஷோல்டரு அவங்களுக்கு. ஆமூல் அளவும் அப்படியே அந்த ஃபிட்டிங் இந்த க்ளோஸ் நெக்கில் போடும்போது எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் அளவு ஜாயிண்ட் சரியாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த அளவு ஜாயிண்ட்டை அப்படியே நம்ம வந்து சரியாக காப்பி பண்ணி கரெக்டாக கொடுத்துருவோம். ஜெராக்ஸில் கூட அந்த மாதிரி தவறு வந்துடும், லைட்டாக இருக்கு வந்துடும். நம்ம அதை கூட பண்ண அவ்வளோ பக்காவாக நம்ம ஜெராக்ஸ் மெத்தட் கொண்டு போயிட்டு இருக்கோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ஜெராக்ஸ் மெத்தடில் கட் பண்ணுற மெத்தட் அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம லைட்டாக ஒரு நாச்சு இப்படி வெட்டி வச்சிருவோம். எவ்வளோ தூரம் தையலுக்கு விட்டுருக்கோமா இல்லை என்னன்றது அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த டாட் பிடிக்கிறது, இடுப்பு டாட் வந்து மார்க் போட்டோம்னா அவ்வளோதான். இடுப்பு டாட்டு அப்படியே எதுவும் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் என்ன இருக்கோ அந்த ஹைட்டு நம்ம அப்படியே வச்சு மார்க் போட்டுக்கணும். இதில் ஹைட் எவ்வளோ இருக்குது? 3 இன்ச்சு. 3 இன்ச்சு வந்து இங்கேருந்து தான் குறைக்கணும், இங்கேருந்து வைக்கக்கூடாது. என்ன உயரம் வச்சு வளர்த்துருக்கோம் இல்லையா, அதை நம்ம கவனமாக செய்யணும். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக செய்யறது தான் நம்மளோட மெத்தடு, மாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான். 3.5 இன்ச்சு இருக்குது. இதையும் நம்ம வந்து இப்போ அளவு எடுத்துடலாம். 3.5 இருக்குது பார்த்தீங்களா? இப்போ 7.5 இருக்குது சார், 7.5 இருக்குது. அதில் பாதி, 7.5ல் பாதி 3.75 பாருங்க, 3.75. இதுக்கப்புறம் அந்த டாட்டோடைய அளவு எவ்வளோ டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த டாட்டோடைய கனம் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ டாட்டோட கனம் வந்து 3 பாயிண்ட் பிடிச்சிருக்காங்க. 3 3 6 பாயிண்ட். இந்த 6 பாயிண்ட்னா 3/4 இன்ச்சு. ஓகேவா? 6 3/4 இன்ச்சு. இதுதான் சென்ட்ரு. இந்த சென்டரில் நம்ம அப்படியே போட்டு 4 இன்ச்சாக வைக்கணும். ஏன்னா உயரம் 1 இன்ச்சு வளர்த்துருக்கோம் இல்லையா? இப்போ இதில் 4 இன்ச்சு வைக்கணும். இங்கேருந்து 4 இன்ச்சு, மேலேருந்து வந்தால் 3 இன்ச்சு, இதுலேருந்து 3 இன்ச்சு டாட்டோட உயரம். அவ்வளோதான். அப்போ அவங்களுக்கு போட்டது எந்த ஒரு இதுவுமே மாற்றம் இல்லாமல் சூப்பராக வந்து எந்த சேஞ்சுமே தெரியாது அவங்களுக்கு. அளவுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நம்ம செஞ்சிடலாம். இதை ஒரு குத்து போட்டுடலாம். இங்கேயும் ஒரு குத்து போட்டு வச்சிருந்தோம். இதுக்கு நேராக ஒரு குத்து. இது வரையாக நம்ம கரெக்டாக தைக்கிற போது இதில் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றத ஃபாலோ பண்ணுறதுக்காக இதை பண்ணிடணும். அவ்வளோதான். பேக் நம்ம முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட் வந்து நம்ம அப்படியே இது எப்போ நம்ம எடுக்கிற கை ஸ்லீவ் வெட்டுறதும் சரி, இதுலாமே சேம் மெத்தேடு தான். ஃப்ரண்ட் உங்களுக்கு நம்ம இதில் இருக்க டாட் கனம், இது உயரம், இது எல்லாமே இதே தான். பாடி லூஸ் மட்டும்தான் மாறும். கீழ்பாடி இடுப்பு எதுவும் மாறக்கூடாது. இந்த கீழ்பாடி அளவு, இந்த யோக்கோட அளவு, டாட்டோட கனம் எதுவுமே மாறக்கூடாது. ஓகேவா? அது அப்படியே ஜெராக்ஸ் மெத்தடில் அப்படியே வந்துடணும். நமக்கு இந்த பாடி லூஸ் மட்டும்தான் ஃப்ரண்ட்ல வந்து மாறும். எவ்வளோ மாறும்போது 1/4 இன்ச்சு இங்கே பேக்கில் வச்சோம் இல்லையா, அது மாறும். மீதி நெக்கோட டெப்த்து எல்லாமே சோடு இங்கே வளர்ந்துரும். நெக்கோட ஆழம் இதில் ஃப்ரண்ட்ல இருக்குது, அப்படியே தான் நம்ம காப்பி பண்ணுவோம். அது நம்ம ஏற்கனவே நம்ம இப்போ வந்து போட்டிருக்கோம். இன்னொரு முறை முழு வீடியோவும் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு ஜெராக்ஸ் மெத்தடில் எந்த மாற்றம் இல்லாமல் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத இன்னும் மாற்றத்தில் பகிரலாம். இது வந்து உங்களுக்கு நான் மாற்றங்கள் செய்கிறது மட்டும் சொல்லியிருந்தேன். பேக் நெக் லோ நெக்கிலேருந்து இப்போ ஹை நெக்காக மாற்றும் பொழுது என்னென்ன விஷயத்தை கவனிக்கிறோம் அப்படின்னு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஃபிட்டிங் சூப்பராக வர மாதிரி. ஓகே, நன்றி.